வல்லவர் யார்? ஒரு நாள் எறும்பு தரையில் மெல்ல ஊர்ந்து சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது பூரான் அதன் அருகே வந்தது. நண்பா, நான் வருவதை கூட கவனிக்காமல் எங்கே சென்று கொண்டிருக்கிறாய் என்று கேட்டது. எறும்பு கூறியது, பூரான் நண்பா, உன்னை கவனித்துக் கொண்டிருந்தால் என் கடமையை நான் சரிவர செய்ய முடியாதே. அப்படி என்ன முக்கியமான கடமை என்று பூரான் கேட்டது. மழைக்காலத்திற்கு தேவையான உணவை வெயில் காலத்திலேயே தேடி சேர்த்து வைப்பது என் கடமை என்றது எறும்பு. உன்னிடம் பேசிக் கொண்டிருந்தால் என் கடமையை செய்ய முடியாது என்று கூறி எறும்பு சென்று விட்டது. பூரானுக்கு எறும்பின் மேல் கோபம். அதனால் அதனை மட்டம் தட்டியே தீர வேண்டும் என்று நினைத்துக் கொண்டது பூரான். அடுத்த நாள் எறும்பு வரும் வழியில் நின்று, எறும்பே, கடமையை சரிவர செய்வதால் மட்டும் நீ வல்லவனாக முடியாது. உன்னால் என்னை போல் வேகமாக ஊர்ந்து வர முடியுமா? அப்படி வந்தால் நீ என்னை விட வல்லவன் என்று ஒத்துக்கொள்கிறேன் என்று கூறியது. அதற்கு எறும்பு மிக அமைதியுடன், பூரானே, உன் அளவுக்கு வேகமாக என்னால் ஊற முடியாது. அந்த தைரியத்தில் நீ பேசுகிறாய். ஆனால் நான் செய்யும் சில காரியங்களை உன்னாலும் செய்ய முடியாது. அதனால் யார் வலியவன் என்ற பரீட்சையெல்லாம் வேண்டாம் என்று திரும்பவும் கூறியது. பூரானோ, அப்படி என்ன சாகசத்தை நீ செய்வாய் என்று கேட்டது. எறும்பு பூரானை ஒரு தண்ணீர் தொட்டியின் மேல் அமர்ந்து வேடிக்கை பார்க்கச் சொல்லிவிட்டு கரையின் அருகில் இருந்த ஒரு துரும்பில் ஏறி தண்ணீரில் விழுந்து அந்த துரும்பை பிடித்து கொண்டு தண்ணீரில் மிதந்தது. பூரானை பார்த்து, உன்னால் இப்படி செய்து காட்ட முடியுமா என்று கேட்டது. பூரான் அப்பொழுதுதான் தனது தவறினை உணர்ந்தது. பின்பு பூரான் எறும்பிடம் மன்னிப்பு கேட்டு சிறந்த நண்பனாக திகழ்ந்து வந்தது. நீதி: எல்லோருக்கும் சில வல்லமைகளும் சில இயலாமைகளும் இயற்கையிலேயே உண்டு.